ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான், போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு.
அது எப்படி பொம்பளை குழந்தைங்களை பத்தி வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேச முடியும்? ஒரு குழந்தை இந்த முத்தம் கட்டி பிடிக்கிறதெல்லாம் வந்து மனுஷங்களுக்கு மட்டும் இல்லைங்க. இது வந்து ஒரு அம்மா குழந்தை கொடுக்குற முத்தம், அப்பா பொண்ணு கொடுக்குற முத்தம், அண்ணன் தங்கச்சிக்கு, அக்கா தம்பி கொடுக்குற முத்தம் எல்லாத்தையுமே கொச்சப்படுத்திடுவீங்களா? அண்ணா அண்ணான்னு இந்த பிள்ளைங்க போய் நிற்கிது. அந்த குழந்தைங்க கூட அவர் பேசுகிற அந்த கிளிப்பிங் எல்லாம் பார்த்தாலே ஆசையாக இருக்குது. என்னடா இவ்வளோ குழந்தை மாதிரி சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறாருன்னு. இது எப்படி கொச்சப்படுத்துறதுக்கு ஒரு மனசு வரும், ஒரு வாய் வரும்?
அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்கள ஆத்தா யார்கள ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு cinema கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற.
நம்ம கலாச்சாரத்தில் வந்து ஒரு அன்பு பரிமாற்றத்தை ஒரு அண்ணன் தங்கச்சிக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு டிஸ்கஷனை இப்படி தான் பேசணுமா? ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய ஆதங்கம். இது இந்த சமூகத்துக்கே கேட்குற எல்லாருக்குமே முகம் சுளிக்க வைக்கிற மாதிரியும் சங்கடத்தை ஏற்படுத்துகிற மாதிரியுமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. ஒரு கேவலமான மூணாம் தர அரசியல்வாதி இதை பேசினா எங்க வேல்முருகன் போயிடுவாரோன்ற ஒரு இன்டெலிஜென்ஸை பார்த்து பயந்து அவங்க அவரு கொடுத்த ப்ரெஷர்ல தான் அவர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஸோ இந்த ஈவெண்ட்டை பத்தி இது வந்து தவெக கட்சி உருவாகிறதுக்கு முன்னாடில இருந்து நடந்துகிட்டு இருக்கிற ஒரு ஈவெண்ட். ஸோ தவெக தலைவர் விஜயா இல்லை, அவர் தளபதி விஜயாவும் அண்ணன் விஜயுமாவே இந்த ஈவெண்ட்டை நடத்திட்டு இருந்தார். ஆனால் இப்போ அவுட் ஆஃப் நோவேர் இது பல பேருக்கு பதட்டத்தை உண்டுபடுத்துது. சில பேருக்கு வந்து இந்த மாதிரி பேச்சுக்களை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படுதுன்னா அது தவெக மீதான தாவாக்காவோட வன்மம் கிடையாது, திமுகவுடைய பயம்.
குழந்தைகளை அரசியலுக்காக பயன்படுத்துகிறாரா விஜய்?
சரி பண்ணிட்டு போட்டோம், என்ன குழந்தைங்க அரசியல் வயப்படாமல் இருக்கணுமா?
பதினாறு பதினேழு வயசு பிள்ளைங்க இப்பவே அதை பத்தி இவர் தான் இவர் தான் இது வந்து ஸ்கிரிப்டடு சொல்ல சொல்லி கூட்டு வர்றாங்க அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க.
இவங்க பிரச்சனை என்னன்னா, இவங்க சொல்லாத இடத்துல பசங்க படிச்சு மார்க் வாங்கினாலும் போய் அவார்டு வாங்கக்கூடாது, அந்த குழந்தைங்க பேசக்கூடாது, குழந்தைங்க அரசியல் வயப்படக்கூடாது, பப்ளிக் வாய் திறந்து பேசக்கூடாது. இவனுங்க இப்படி பேசுவானுங்கன்னு தாங்க ஸ்டேஜ்லேயே அவர் சொன்னாரு, நான் எதையும் சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வரலன்னு. ஏன்னா அந்த லட்சத்துல இருக்கு இந்த தமிழ்நாட்டு அரசியல். இது எல்லாத்தையும் தாண்டி நாங்க என்ன பேசணும்னு சொல்றதுக்கு நீங்க யாரு சார்? நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் உதயநிதி யாரு?
நடிகர்
செகண்ட் லெவல் தேர்ட் லெவல்ல இருந்த ஒரு நடிகர்.
தேர்ட் டயர் வந்தாரு.
அப்போ அவர் இருநூத்தி இருபத்தொன்னுல திடீர்னு திமுக சீட்டு கொடுக்குது, சேப்பாக்கத்தில் நிற்கிறாரு, எதிரில் டம்மி கேண்டிடேட்டு ஜெயிக்கிறாரு, ஜெயிச்ச ஒன்றரை வருஷத்துல மினிஸ்டர் ஆகிறார், அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு துணை முதல்வரே ஆகும்போது இன்னைக்கு சொல்றீங்க சேப்பாக்கத்தின் சேகுவராவே துணை முதல்வரே வருங்காலமே எது லொட்டு லொஸ்க்குன்னு சொல்றீங்க. நான் கேட்கலாம்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல ஏன் இதை சொல்லலைன்னு? அது போல அவர் நடிகராக இருந்தபோது அவருக்கு நல்லது விஷ் பண்ணும்போது வேற விஷ் பண்ணுவாங்க, இன்னைக்கு ஒரு அரசியல் தலைவர் வரும்போது அவருக்கு வேற விஷ் பண்றாங்க. அதை சொல்ல இடம் கிடைக்கும் போது சொல்றாங்க. இவ்வளவுதான், இவ்வளவுதான் புரிஞ்சுக்கணும்.
Taste Daily. Taste the Daily.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
Citifox நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் அனஞ்சித் அவர்கள் இணைந்திருக்கிறார். பேச நிறைய விஷயம் இருக்கிறது. வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மாணவர்களுக்கான கல்வி விருது அது வந்து இரண்டாம் கட்டமாக நடைபெற்று முடிந்தது. முடிந்ததுக்கப்புறம் நிறைய அதில் சொன்னாங்க. அதில் குறிப்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் அது ஒரு மிக நீண்ட ஸ்பீச்சு, அதில் வந்து ஒரு சின்ன கட்டு இந்த மாதிரி வந்து மாணவர்களை பற்றி, அந்த குறிப்பாக மாணவிகளை பற்றி பேரண்ட்ஸ் முன்னாடியே இப்படிலாம் பண்ணாதீங்க, கூத்தாடியை கட்டி பிடிச்சி கட்டி இணைக்கிறதும் முத்தம் கொடுக்குறதும் என்ன மாதிரியான கலாச்சாரம் தெரியல, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. ஸோ இதை கட் பண்ணி த தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களாக இருக்கட்டும், விஜய் அவர்களின் ரசிகர்களாக இருக்கட்டும், பயங்கரமான விமர்சனங்கள் வச்சுட்டு இருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதற்கப்புறம் அவர் சொல்லும்போது நான் ஜென்ரலாக கூத்தாடிகள் மட்டும்தான் சொன்னேன், அவங்க தான் இதை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வேல்முருகன் அவர்கள் சொல்கிறார். இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன பிரதர்?
ஒன்றும் இல்லை, பயந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
யார் வேல்முருகன் அவர்கள்?
அது எனக்கு தெரியல, யாரோ ஒருத்தர் பயந்துருக்காங்க இந்த இஷ்யூவில்.
ம்
ஏன்னா டு ஸ்டார்ட் வித் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டை பற்றி சொல்லிட்டாரு. அந்த ஈவெண்ட்டில் வந்து பெண் குழந்தைங்களை வந்து அப்பா அம்மா கட்டுப்பிடிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி கதறிட்டாரு. இன்றைக்கி நான் விஜய் சொல்ல அப்படின்னு சொன்னால் வேறு என்ன ஈவெண்ட் நடந்துச்சு? வேறு ஏதாவது ஈவெண்ட் நடந்திருந்தா சரி நாங்கள் அதை நினச்சிக்கிறோம். வேறு என்ன ஈவெண்ட் நடந்துச்சு? முதல் விஷயம், இங்கே நீங்கள் வந்து அந்த ஈவெண்ட்டை கொச்சப்படுத்தினது, தவெக தலைவர் விஜய் கொச்சனைப்படுத்தினதுலாம் ரெண்டாவது. பர்சனலாக ஒரு பொதுமக்கள் ஒருத்தராக கேட்குற கேள்வி என்னென்னா, அது எப்படி பொம்பளை குழந்தைங்களை பற்றி வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேச முடியும்? ஒரு குழந்தை இந்த முத்தம் கட்டி பிடிக்கிறதெல்லாம் வந்து மனுஷங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நாய் பூனை கூட அதோட குட்டிங்களை அப்படி தான் கொஞ்சுது. பாசம் மிகுதியாச்சுன்னா நம்ம காலே வந்து நக்க தான் செய்யுது. இது வந்து ஒரு அம்மா குழந்தை கொடுக்குற முத்தம், அப்பா பொண்ணு கொடுக்குற முத்தம், அண்ணன் தங்கச்சிக்கு, அக்கா தம்பி கொடுக்குற முத்தம் எல்லாத்தையுமே கொச்சப்படுத்திடுவீங்களா? அண்ணா அண்ணான்னு இந்த பிள்ளைங்க போய் நிற்கிது. அந்த குழந்தைங்க கூட அவர் பேசுகிற அந்த கிளிப்பிங்கெல்லாம் பார்த்தாலே ஆசையாக இருக்குது, என்னடா இவ்வளோ குழந்தை மாதிரி சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறாருன்னு. இதை எப்படி கொச்சப்படுத்துறதுக்கு ஒரு மனசு வரும், ஒரு வாய் வரும். ரெண்டாவது, இதை பேசுனது யாருன்னு பார்க்கலாம். ஒரு கேவலமான மூணாம் தர அரசியல்வாதி இதை பேசினா நம்ம யாரும் இதை ஒரு வருஷம் எடுத்துக்க போகிறதில்ல. வேல்முருகன் அந்த மாதிரி ஒரு போராளி, அவரே சொல்கிறாரு நான் எங்கேருந்து வந்தேன்னு தெரியுமான்னு. அப்போ உங்களுக்கு இது என்னன்னு தெரியாதா? நம்ம கலாச்சாரத்தில் வந்து ஒரு அன்பு பரிமாற்றத்தை ஒரு அண்ணன் தங்கச்சிக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு டிஸ்கஷனை இப்படி தான் பேசணுமா? ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய ஆதங்கம், வருத்தம். இதை விஜய் ரசிகர்கள், தவெக தொண்டர்கள் மட்டும்தான் கேட்குறாங்கன்னு தயவுசெய்து சொல்லாதீங்க. நீங்களே சொன்னீங்க தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போது இது இந்த சமூகத்துக்கே கேட்குற எல்லாருக்குமே முகம் சுளிக்க வைக்கிற மாதிரியும் சங்கடத்தை ஏற்படுத்துகிற மாதிரியுமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. இதை முதல்ல ஒத்துக்கணும். ரெண்டாவது, அரசியல் பார்வைக்கு வருவோம்.
எதுக்கு வேல்முருகனுக்கு இந்த பதட்டம்? ஏன்னா திமுகவுக்கு வந்து இந்த ஈவெண்ட் நடந்தால் ஒரு பிரச்சனை. வேல்முருகன் யாரு? ஒரு கூட்டணி கட்சி, திமுக ஒரு கூட்டணி கட்சி, வேற எந்த கூட்டணிக்கு போகிறதுக்கு பெருசாக வாய்ப்பு இல்லாத ஒருத்தர். ஆனால் போன வாரங்களில் தவெக கூட பேச்சுவார்த்தை நடக்கிறதா ஒரு கிசு கிசுப்பு வந்தது. இந்த மாதிரி கிசு கிசுப்பு வந்தோடனே நீங்கள் அங்கே போறீங்களாமே அப்படின்னு சொல்லி திமுக காலத்துலேருந்து ஒரு நிர்பந்தம் வந்திருந்தா, நான் அங்கே போகல அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்கு திமுகவின் தலைவர்களையோ political பாசஸை ஹாப்பி பண்ணுறதுக்கு ஒன்று பண்ணணும்ல. கரெக்டாக இந்த ஈவெண்ட் நடந்தது, அந்த ஈவெண்ட்டை எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணிட்டாரு, அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதே மாதிரி ஒரு விஷயம் ஒரு ஆறு மாதம் முன்னாடி நடக்குது. தாவேக்காவுடைய வெற்றி கூட்டம் நடக்குது, அந்த கொள்கை திருவிழா. அங்கே வந்து ஆட்சியில் பங்குன்ற ஒரு விஷயத்த ஓப்பனாக சொல்கிறாரு அவங்க தலைவர், அவ்வளவுதான் சொன்னார். ஆனால் அதுக்கு முன்னாடி ஆட்சியில் பங்கு வேணும்னு திமுக கிட்ட விசிகா கேட்டுட்டு இருக்கிறாங்க. aadhav arjuna ஒருத்தர் ப்ரொடெஸ்ட் பண்ணுறாரு. இதை பார்த்தோன்னே விசிகாவுக்கு தான் தவெக வந்து கூப்பிட்டுருக்காங்க, வரவேற்பு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஒரு கலப்பு கலப்பி விட்டோடனே திருமாண்ணன் ரொம்ப அவசர அவசரமாக நிறைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அது எப்படி நீங்கள் எங்களை கூப்பிடலாம், கூப்பிட்றதா இருந்தால் அதை ப்ரைவேட்ல கூப்பிடணும், இப்படியா பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணுவீங்க இப்படிலாம் சொன்னார். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் விழாவில் வந்து விஜய் வராருன்றதுனாலேயே திருமாண்ணன் வர்றது கேன்சல் ஆச்சு. அவர் தான் வர்றதா இருந்துச்சு. அம்பேத்கர் விழாக்கு திருமாண்ணன் வர முடியாத அளவுக்கு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துறாங்கன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை நான் அப்படிலாம் ஒன்றும் ஏற்படுத்தலை, எனக்கு தெரியாதா, நான் எனக்கு நான் என்ன செய்வேன்றது எனக்கு தெரிஞ்சுதான் செய்கிறேன்னு சொன்னார். சரி, திருமாண்ணன் தெளிவாக தான் இருப்பார்னு விட்டுட்டோம். அதுக்குள்ளே ரொம்ப அவசரமாக எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் இருக்கும்போதே திருமாண்ணன் வந்து நான் ஜன்னல் கதவுலாம் க்ளோஸ் பண்ணிட்டேன், திமுக கூட மட்டும்தான் என் கூட்டணி, கூட்ட சீட்டு கேட்பேன், ஆனால் கூட்டணி உடைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிச்சார். சரி, பாமக வர்றதுக்கு முன்னாடி தான் இவர் தன்னோட சீட்டை அஷ்யூர் பண்ணுறாருன்னு நினச்சி எல்லாமே முடிஞ்சு. ஆனால் இப்போ இதெல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பார்க்கும்போது திமுக எங்கே விசிகா வந்து தாவேக்காவோட போயிடுவாங்களோட ஒரு பதட்டத்தில் திமுக கொடுத்த அழுத்தத்தின் வெளிப்பாடாக சரிங்க போல அப்படின்றதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் தாவேக்காக்கு அகைன்ஸ்டாக விசிகா கொடுத்துருக்கலாமோன்னு ஒரு அச்சம் ஏற்படுது. அந்த அச்சம் தான் இன்னைக்கு வேல்முருகனுக்கான விஷயத்துலையும் வெளிப்படுது. எங்கே வேல்முருகனை போயிடுவாரோன்ற ஒரு இன்டெலிஜென்ஸை பார்த்து பயந்து அவங்க அவர் கொடுத்த ப்ரெஷரில் தான் அவர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஸோ இந்த ஈவெண்ட்டை பற்றி இது வந்து தவெக கட்சி உருவாகிறதுக்கு முன்னாடிலேருந்து நடந்துகிட்டு இருக்கிற ஒரு ஈவெண்ட். ஸோ தவெக தலைவர் விஜயா இல்லை, அவர் த தளபதி விஜயாவும் அண்ணன் விஜயுமாவே இந்த ஈவெண்ட்டை நடத்திட்டு இருந்தார். ஆனால் இப்போ அவுட் ஆஃப் நோவேர் இது பல பேருக்கு பதட்டத்தை உண்டுபடுத்துது. சில பேருக்கு வந்து இந்த மாதிரி பேச்சுக்களை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படுதுன்னா அது தவெக மீதான தாவாக்காவோட வன்மம் கிடையாது, திமுகவுடைய பயம். இப்படி தான் இந்த இஷ்யூ நான் பார்க்குறேன். ஆனால் இதில் எனக்கு வேல்முருகன் மேலே பர்சனலாக என்ன வருத்தம்னா, ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டீங்க, அதை கொஞ்சம் நல்லிஃபை பண்ணுற மாதிரி கொஞ்சம் நான் வேற ஒன்று சொன்னேன் தப்பாக புரிஞ்சுக்கப்பட்டுன்னு சொல்லி முடிஞ்சா வேல்முருகன் ஸ்டேச்சருக்கு எல்லாரும் மறந்துடுவோம். மேலே மேலே அதை இன்னும் என்ன சொல்கிறது முட்டு கொடுக்கறதுன்றது நல்லா இல்லை. நம்ம அவரை பார்த்த ஸ்டேச்சர் வேறு, இந்த இஷ்யூவில் அவர் அப்படி பேசியிருக்க வேண்டாம். பர்டிகுலராக குழந்தைங்களை, பெண் குழந்தைங்களை இப்படி அவர் பேசுனது வந்து கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்துது, வருத்தம்.
ஓகே, இப்போ திமுக கூட்டணி அப்படின்றதே ஒரு மாதிரி முற்போக்கான கூட்டணி அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க. ஜென்ரலாக அவங்க தான் அப்படி தான் காமிச்சுக்குவாங்க. இது வந்து சமூக நீதிக்கான ஆட்சி, இது வந்து திராவிட மாடல் அப்படின்றது. அந்த கூட்டணியில் இருக்க வேல்முருகன் அவர்கள் அவருமே இந்த சமூக நீதி அதற்காக போராடி வந்தவர் தான், பாஜகவை எதிர்த்து போராடி வந்தவர் தான், ஆர்எஸ்எஸ் எதிர்த்து போராடி வந்தவர். ஆனால் அவருமே இந்த மாதிரி பெண் குழந்தைகளை, அதாவது பெண்கள் வந்து எப் அவங்களுக்குன்னு உண்டான உரிமை இருக்குது, அவங்க என்ன நினச்சாலும் அதை பண்ணலாம், அவங்க மேலும் மேலும் படிக்கட்டுகளை வளர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு பேசுகிற இந்த சமயத்தில் மீண்டும் அவர் என்ன சொல்கிறாரு, மாற்றான் வீட்டுக்கு போக போகிற பொண்ணு கூத்தாடியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறது, அதுவும் அவர் அந்த மேடையில் பேசின வார்த்தைகளை நம்மளால் இப்போ பயன்படுத்த முடியாது, அவ்வளோ வந்து ஒரு மாதிரியானது. என்னதான் ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருந்தாலும் இது தன் மனசுக்குள்ளே இருக்க ஃப்ரஸ்ட்ரேஷன் மாதிரி வெளிப்படுது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒன்றும் இல்லை, சேர்க்கை சரியில்லை. இவ்வளோ நல்ல தலைவர் இப்படி போயிட்டு பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்றது தமிழக அரசியலோட அவலநிலை. ரெண்டாவது வந்து என்ன சொல்கிறது, பசுமாடு தப்பான ஆளுங்க கூட சேர்ந்தா தப்பு பண்ணுன்னு சொல்கிற மாதிரி ஏதோ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வாட வீசுது எனக்கு. இது வேல்முருகன் அப்படி பேசியிருக்க கூடாது. கண்டிப்பாக அந்த விஷயத்தை தான் நான் திரும்ப சொல்கிறேன். நீங்கள் தவெக பற்றி பேசுங்க, அது ஒரு தனிப்பட்ட அரசியல் கட்சி. அவங்க தலைவர் விஜய் பற்றி கூட பேசுங்க, கொள்கையில் பேசுங்க, கோட்பாடில் பேசுங்க. ஒரு ஈவெண்ட்டில் குழந்தைங்களை அரவணைச்சு நடக்கும்போது இப்போ இது என்ன ஆகுதுன்னா, அந்த ஈவெண்ட்டுக்கு போன குழந்தைங்களை பற்றி நம்ம பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. நல்லா படித்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு வாங்கின குழந்தைங்களை நம்ம இப்படியாங்க பேசணும்? எப்படி ஒரு நிலைமை கொண்டு வந்து நிப்பாட்டாங்க பாருங்களேன். இது வேற ஒரு தேர்ட் ரேட்டட் பொலிட்டிஷியன்ஸ் நம்ம பேச மாட்டோம். வேல்முருகனே இப்படி பேசிட்டாரு, நல்லா வச்சு பாருங்க. ரெண்டு நாள் முடி மாதிரி வந்து வேல்முருகனை பேசுவேன்னு சொன்னா நீங்க நம்பியிருப்பீங்களா? வாய்ப்பே இல்லை. ஆனா இன்னைக்கு அந்த சங்கடத்தை ஒரு பக்கம், தமிழக அரசியலோட மாண்பு சீர்குலைகிற வருத்தம் ஒரு பக்கம், குழந்தைங்களை பத்தி இப்படி பேசிக்கிட்டே இருக்க வேண்டிய தலைவலி ஒரு பக்கம், பேரண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும், என்னடா இது அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா? அப்ப ஈவெண்ட் நடத்துற விஜய் சாருக்கு எப்படி இருக்கும்? ஒரு அஸ் ஒரு ஒரு வருத்தத்தை, ஒரு சலிப்பை ஏற்படுத்துறாங்க இல்லைங்களா? அது தப்புங்க. ஏன்னா எதுக்கு என்ன பண்ணணும்னு இருக்கு. ஓட்டு அரசியலுக்கு சுத்தமாக சம்பந்தம் இல்லாமல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் நடக்கிற ஒரு ஈவெண்ட்டு. பத்தாவது பன்னெண்டாவது குழந்தைங்களுக்கு பெருசாக ஓட்டே இருக்காது, எல்லாம் பதினேழு வயசு தான் மேக்ஸிமம் இருக்கும். அந்த குழந்தைங்களை ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்குறாரு, ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறாரு, ஒரு அண்ணனா வழிநடத்த ட்ரை பண்ணுறாருன்னும் போது ஓட்டுக்கான அரசியலே இது இல்லைன்னு புரிஞ்சிக்காம இதில் ஓட்டு வந்துடும், இதில் மாஸ் வந்துரும்னு அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு தப்பான இடத்த தொட்டு அந்த தப்பையும் திருத்திக்காம விட்டு கொடுத்துட்டே இருக்கிறது வந்து அதான் எனக்கு ரொம்ப அநாகரிகமாக இருக்குது. ஆனால் இது வந்து இதோடு முடிஞ்சிடாது. அதை மட்டும் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். இந்த மாதிரியான ஒரு செயல்பாடு, ஒரு பேச்சு வந்து இன்னைக்கு பேசிட்டோம், என்னப்பா ஜூன் தானே தள்ளி போடு பார்த்துக்கலாம்லாம், அதெல்லாம் நைன்டீன் எயிட்டிஸ். இந்த பிட்டு கட்டாகி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒவ்வொரு மொபைலுக்கும் போகும். ஒவ்வொரு பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற குழந்தையோட பேரண்ட்டுக்கும் ஓட்டு போடும்போது தோணும். இதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. டூ கேவோட எலெக்ஷனும் political சயின்ஸையும் புரிஞ்சிக்காம நீங்கள் பழைய கலைஞர் டைப் அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பேக் ஃபயர் இருக்கும். ஒரு சீட்டுக்காக, ஒரு திமுகவோட உதயசூரியன் சின்னத்தில் நின்று ஜெயிச்சதுக்காக இப்படிலாம் வேல்முருகனை பேசுறதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. சீட்டு தான் வேணா நிறைய வழி இருக்குது. வேல்முருகனுக்கு இந்த அரசியல் வேண்டாம்.
ஓகே, இதை வந்து வேல்முருகன் அவர்களை நீங்கள் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி திமுக வேல்முருகன் அவர்களை ஒரு டூலாக பயன்படுத்துதா விஜயை எதிர்க்கிறதுக்காக அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பேசணும்னா நாங்களே எதிர் எதிர்த்து பேசுவோம், விஜயை கண்டு எங்களுக்கு பயம் கிடையாது அப்படின்ற மாதிரி இன்டர்நெட்டில் அவர்களுடைய ஆதரவுகள் சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
புரியல. அவங்க பேசுவாங்கன்னா அவங்க பேச பேச வேண்டியது தானே. இப்போ இதுக்கு பேசுறதுக்கு பயம் இல்லைங்க. இல்லைங்க, பேசாமல் இருக்கிறது தான் பயம். இப்போ அவங்க ரெண்டாவது பேசாமலாம் இல்லை. முதல்ல பேசாமல் இருக்கிறோன்ற ஸ்டேட்மெண்ட் யார் சொன்னது? பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதே ஈவெண்ட்ல விஜய் குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து நாளைய முதல்வரேன்னு சொல்லி சிலாகிச்சிக்கிறாருன்னு ஒருத்தர் சொல்லலை? திமுக காரர் தானே அவரு. அந்த ஸ்டேட்மெண்ட் எங்க போய் பார்க்கறது?
என்னுடைய அடுத்த கேள்வியுமே அதுதான். அந்த விமர்சனத்தில் வைக்கிறேன். என்னன்னா, கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும்போது கடந்த ஆண்டு எல்லாருமே விஜய் அவர்களை இதே அளவுக்கு ஆராதனை பண்ணாங்க, ரொம்ப அரவணைச்சு பேசினாங்க, விஜய் அவர்களும் அதே மாதிரி இருந்தார். ஆனால் இந்த கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் நடக்கும்போது அவரை வந்து குழந்தைகள் நிறைய பேர் அரசியலில் உள்ள கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதல்வர் விஜய் அவர்கள் தான், விஜய் அப்பா தான் இப்படின்ற மாதிரி அரசியல் சார்ந்து நிறைய வருதே அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்குது. குழந்தைகளை அரசியலுக்காக பயன்படுத்துகிறாரா விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க, விமர்சனம் வைக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரி, பண்ணிட்டு போட்டோம். என்ன குழந்தைங்க அரசியல் வயப்படாமல் இருக்கணுமா?
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி பதினாறு பதினேழு வயசு பிள்ளைங்க இப்போவே அதை பற்றி இவர் தான் இவர் தான் இது வந்து ஸ்கிரிப்டடு சொல்ல சொல்லி கூப்பிட்டு வர்றாங்க அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்களே.
இல்லை, அப்படியெல்லாம் வந்து ஒரு விஷயத்தை ஆர்கெஸ்ட்ரேட் பண்ண முடியாது.
இல்லை, விமர்சனம் இருக்கு.
இருக்கு, நான் சொல்றேன், அதுக்கான விளக்கம் சொல்றேன். அப்படி ஒரு விஷயத்தை ஆர்கெஸ்ட்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த குழந்தைங்க எல்லாருமே வந்து தாவேக்காக்காரங்களோட குழந்தைங்களா?
இல்லை,
நம்ம ஒன்று மாவட்டத்துக்கு மூணு பேரை சூஸ் பண்ணி கூட்டு போல, மாவட்டத்துக்கும் தொகுதிக்கும் டாப்ல வந்து மூணு மூணு பேரை கூட்டு போயிருக்கோம். அந்த குழந்தைங்களோட ஃபேமிலி திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், பாஜகவா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு குழந்தைங்களை கூட்டிட்டு போய் அந்த ஃபேமிலியை கூட்டு போய் இப்ப இருப்பா விஜய் அண்ணன் தான் சிஎம்னு சொல்லணும்ப்பான்னு சொன்னா ஏதோ ஒரு இடத்துல அது கசியாதா? அப்படி கசிஞ்சா அது அசிங்கமா இருக்காதா? பிரச்சனை என்னன்னா அந்த குழந்தைங்க யாராவது அல்ல அந்த குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் யாராவது இல்லை டீச்சர்ஸ் பேசணும்னு நினைச்சா பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அவ்வளவுதான் இங்க நடந்துச்சு. அவங்க எல்லார் மனசுலயும் அது இருந்துச்சு. ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் உதயநிதி யாரு?
நடிகர், ப்ரொடியூசர்,
நடிகர்னா செகண்ட் லெவல் தேர்ட் லெவல்ல இருந்த ஒரு நடிகர்.
ம் தேர்ட் டயர் அந்த
அந்த நடிகர் தான். என்னைக்காவது யாராவது அவர் வந்து மூன்றாம் கலைஞரே சேப்பாக்கத்தின் சேகுவாரவேன்னு சொன்னாங்களா?
இல்லை,
இல்லையே. அப்போ அவர் இருநூத்தி இருபத்தொன்னுல திடீர்னு திமுக சீட்டு கொடுக்குது, சேப்பாக்கத்தில் நிற்கிறாரு, எதிரில் டம்மி கேண்டிடேட்டு ஜெயிக்கிறாரு, ஜெயிச்ச ஒன்றரை வருஷத்துல மினிஸ்டர் ஆகிறார், அடுத்த ஒன்றரை வருஷத்துல துணை முதல்வரே ஆகும்போது இன்னைக்கு சொல்றீங்க சேப்பாக்கத்தின் சேகுவாராவே துணை முதல்வரே வருங்காலமே எது லொட்டு லொஸ்க்குன்னு சொல்றீங்க. நான் கேட்கலாம்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல ஏன் இதை சொல்லலைன்னு? ஏன் சொல்லலைன்னா அன்னைக்கு அவர் அரசியலுக்குள்ளவே இல்லை. அவர் அப்படி பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் அவங்க கட்சிக்காரங்களுக்கே இல்லை. காசு வாங்கிட்டு போய் படம் பார்த்தாங்கல்ல, அவங்களுக்கு கூட அன்னைக்கு அந்த நிலைமை இல்லை. தளபதியன் படம் மட்டும் பார்த்துட்டு போயிட்டாங்க. நடிகர் சங்கம் அவருக்கு வந்து ரசிகர் மன்றம் மட்டும் நடத்திட்டு போயிட்டாங்க. ஆனால் அவர் அந்த அரசியலுக்குள்ள வரும்போது அவரை அடுத்த கட்டமாக பார்க்குறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் நீங்கள் பதினஞ்சு பதினாறுல பார்க்கல இருபத்தொன்னுல பார்த்தீங்கன்னு கேட்டால் அப்போ அவருக்கே அதுக்குள்ள நாட்டம் இல்லாமல் இருந்திருக்கும். நாட்டம் வரும்போது அவர் அந்த இதை பார்க்குறாங்க. இதை நாங்கள் டீசெண்டாக புரிஞ்சுக்கிறோம்ல. அதே தானேங்க தவெக தலைவருக்கும் அரசியலுக்குள்ள வரத்துக்கு முன்னாடியே அந்த ஈவெண்ட் நடந்துகிட்டு இருக்கு.
அங்கே அவர் வந்து ஒரு நடிகராக வராரு, ஒரு அண்ணனா மட்டும் பேசுறாரு. அப்போ அவர் எப்படி பார்த்தாங்கன்னா, எங்கள் அண்ணன் ஆயிரம் கோடி கிளப்புக்கு போகணும், ரெண்டாயிரம் கோடி கிளப்புக்கு போகணும், ஆல் இண்டியா ஸ்டார் ஆகணும், ஹாலிவுட் போகணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. இன்னைக்கு தாவேக்கான ஒரு கட்சி ஆரம்பிச்சாச்சு, பிரைம் ஃபோர்ஸாக மாறியாச்சு. இன்னைக்கு என்ன ஆசைப்படுவாங்க அவருடைய ரசிகர்களோ இல்லை பொதுமக்களோ? என்ன ஆசைப்படலாம் அவருக்காக? என்ன நல்லது நினைக்கலாம்? நான் இப்போ உங்கள் ஃப்ரெண்டு, நான் என்ன எதிர்பார்ப்பேன்? உங்க உங்களுக்கு எல்லா வீடியோவும் டென் மில்லியன் வியூஸ் போகணும், டென் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வரணும்னு ஆசைப்படுவேன். அதுதான் ஆசைப்பட முடியும். உங்களுக்கு எம்எல்ஏ சீட் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டா நான் முட்டாள், ஏன்னா நீங்கள் அரசியலுக்குள்ள வரல. அது போல் அவர் நடிகராக இருந்தபோது அவருக்கு நல்லது விஷ் பண்ணும்போது வேற விஷ் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஒரு அரசியல் தலைவர் வரும்போது அவருக்கு வேற விஷ் பண்றாங்க. அதை சொல்ல இடம் கிடைக்கும் போது சொல்றாங்க. இவ்வளவுதான், இவ்வளவுதான் புரிஞ்சுக்கணும். இவங்க பிரச்சனை என்னன்னா, இவங்க சொல்லாத இடத்துல பசங்க படிச்சு மார்க் வாங்கினாலும் போய் அவார்டு வாங்கக்கூடாது, அந்த குழந்தைங்க பேசக்கூடாது, குழந்தைங்க அரசியல் வயப்படக்கூடாது, பப்ளிக் வாய் திறந்து பேசக்கூடாது. இவனுங்க இப்படி பேசுவானுங்கன்னு தாங்க ஸ்டேஜ்லேயே அவர் சொன்னாரு. நான் எதையும் சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வரலன்னு. ஏன்னா அந்த லட்சத்துல இருக்கு இந்த தமிழ்நாட்டு அரசியல். இது எல்லாத்தையும் தாண்டி நாங்க என்ன பேசணும்னு சொல்றதுக்கு நீங்க யாரு சார்? சார் நாங்க பேசுறது, நாங்க யாருக்கு ஓட்டு போடணும், யார் சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறது எல்லா உரிமையும் எங்களுக்கு இருக்கு, குழந்தைங்களுக்கு இருக்கு. ஓட்டு போட வயசு இல்லைன்னா அந்த குழந்தைங்க அப்பா கிட்ட சொல்லும், அம்மா கிட்ட சொல்லும், சித்தப்பா கிட்ட சொல்லும், தாத்தா கிட்ட சொல்லும், எனக்கு அண்ணனுக்கு ஓட்டு போடுங்கன்னு. போட மாட்டாங்களா? போடுவாங்கங்க. நீங்க கொடுக்குற இரநூறுவாய்க்கு முந்நூறுவாய்க்கு ஓட்டு போடுறவங்க குழந்தைங்க சொன்னா போடுவாங்கங்க. சொல்லட்டும், போடட்டும். அப்போ அது உங்களை பயமுறுத்துது இல்லை, அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் இதெல்லாம். தயவுசெய்து பயத்தை விட்டுட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்க, நல்ல விமர்சனங்களை வைங்க, இருக்கிற ஓட்டையாவது காப்பாற்றிக்கங்க. இல்லாட்டி அதுவும் கரைஞ்சு அந்த பக்கம் ஓடி போயிடும். பார்த்து பேசுங்க. அரசியல் வந்து நீங்கள் மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறை எங்களை தாண்டின அடுத்த தலைமுறை முதல் தலைமுறை ஓட்டு வாக்காளர்களும் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பேசுறது எதுவும் காற்றுல கரையாது, பத்திரமா மொபைலில் இருக்குது, எலெக்ஷனுக்கு முன்னாடி வெளில வரும், பார்த்துக்கங்க.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி.
Thanks for having.